சார், அரசு விடுதிகள்லாம் சமூக நீதி, அரசு விடுதிகளை சமூக நீதி விடுதிகள்னு அழைக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சமூக நீதினா முதல்ல என்னன்னு விளக்கி சொல்லிட்டு அப்புறம் சமூக நீதி விடுதிகள் என்று அழைப்பதுல எங்களுக்கு ஒரு இது இல்லை. ஏன் அது சமூக நீதினு வெறும் சொல்லாடலை மட்டும், சாதி ஒழிப்பு சமூக நீதியெல்லாம் வெறும் சொல்லாடலாக மட்டும் இருக்கே, எப்படி வெற்று சொல்லாகவே இருக்கே 60 ஆண்டுகளா எப்படி? சமூக நீதி என்றால் என்ன? சமூக நீதி என்ற சொல்லினுடைய விரிவாக்கம் என்னது, விளக்கம் என்ன, என்னது? எந்த சாதியின் அடிப்படையில் நான் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டேன், இழிவுபடுத்தப்பட்டேன், தீண்டாமை கொடுமையால் கொடுமைப்படுத்தப்பட்டேன், இந்த கோயிலுக்குள் வந்து வழிபடக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது, இந்த தெருவில் நடக்கக்கூடாது, நீ படிக்கக்கூடாது, படித்தால் படித்து இந்த வேலைக்கு வரக்கூடாது என்று தடுத்து வைக்கப்பட்டனோ, அரசியல் கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் நிராகரிக்கப்பட்டனோ, புறக்கணிக்கப்பட்டனோ, அதே சாதியின் அடிப்படையில் இவையெல்லாம் எனக்கு கிடைக்கப்பெற வாய்ப்பு ஏற்படுத்தியதுக்கு பேர்தான் இட ஒதுக்கீடு அல்ல, இடப்பகிர்வு, இடப்பங்கீடு. இதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் போராடி பெற்று தந்தது. அதை புரிந்து கொள்ளாமல் நீங்க வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்பது அந்த வகுப்பினுடைய எண்ணிக்கைக்கேற்ப உரிய முன்னுரிமை கொடுக்கிறது. அதை தான் நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறோம். சட்டநாதன் அறிக்கை, அம்பாசங்கர் அறிக்கையெல்லாம் கிடப்பில போட்ட பெருமக்கள் இவர்கள் தான். இன்றைக்கு சமூக நீதி பேசுகிறவர்கள் தான். சாதிவாரி கணக்கெடு என்று கேள்வி உங்களுக்கு என்ன பிரச்சனை? 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேர் சாப்பாடை அனுப்பாத, 50 பேர் இருக்கிற வீட்டுக்கு 5 பேர் சாப்பாடை அனுப்பாத, அது நீதியாக இல்லாத அநீதியாக மாறிவிடும். அவரவர் எண்ணிக்கைக்கேற்ப இடத்தை பகிர்ந்து கொடு, அள்ளி கொடுக்காதே அளந்து கொடு, எடுத்து எடுத்து கொடுக்காதே எண்ணி கொடு. இதுதான் எங்க கோரிக்கை. அதுதான் சரியான சமூக நீதி கோட்பாடாக இருக்க முடியும். இல்லைன்னா வெறும் வெற்று வார்த்தை. உங்களுக்கு என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? நான் வந்து கோனார், ஆதிக்குடி, ரெண்டாவது தாய்க்குடி. எனக்கு நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் பெருமக்களே, ரெண்டே ரெண்டு அமைச்சர், ரெண்டு பேருமே என் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான். ஏன் திருநெல்வேலியில கோனார் இல்லையா? கோயம்புத்தூர்ல இல்லையா? திருநெல்வேலியில இல்லையா? திருவண்ணாமலையில இல்லையா? ரெண்டே ரெண்டு அமைச்சர் ஒரே மாவட்டத்துக்குள்ள, ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் தமிழ் குடியில் ரெண்டாவது பெரிய தொல்குடிக்கு. ஆனால் ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு முதன்மை அமைச்சர், முதல்வர் துணை முதல்வர், ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ள. அவங்க அப்பா ஐயா கருணாநிதி இருக்கும்போது இவர் துணை முதல்வர், இவர் முதல்வரா இருக்கும்போது மகன் துணை முதல்வர். இது என்ன? இது என்ன என்ன சமூக நீதி? நீங்க சனாதனத்துக்கு வேற எங்கேயோ விளக்கம் கட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பிறப்பினாலேயே, இந்த இதுல பிறந்ததுனாலேயே, இந்த குடியில் பிறந்ததுனாலேயே ஒருவனுக்கு உயர் பதவி கிடைத்து விடும் என்கிற நிலைதான் கொடிய சனாதனம். வீட்டுக்குள்ள சனாதனத்தை வச்சுக்கிட்டு ரோட்ல நாட்டுல வந்து ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னா யாரை ஏமாத்துறது? யாரை ஏமாத்துறது?
அதெல்லாம் எங்க தாத்தன் பாட்டன் எங்க அப்பன் பெரியப்பன் காலத்துல போயிடுச்சு. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். ரெட்டமலை சீனிவாசனின் அயோத்தியாச பண்டிதர் MC ராஜா போன்ற பெருமக்களின் பேரனும் பெத்தியும் கிளர்ந்தெழுகிற காலம் இது. உள்ளங்கையில உலகத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்தெந்த நாட்டுல என்னென்ன அரசியல், எங்கெங்க எப்படி நிர்வாகம் நடக்குது, எங்க தாழ்த்தப்பட்ட, எங்க வீழ்த்தப்பட்ட, எந்த இடத்துல பிழை நிகழ்ந்திருக்குன்னு வரலாற்று வழியில் நடந்து வந்து நிமிர துடிக்கிறோம் நாங்க. இந்த விளையாட்டுலாம் வச்சுக்கூடாது. சும்மா சமூக நீதி. இந்த நாட்டுல எண்ணற்ற பெரியவர்கள், எங்க தாத்தா விட கல்வியாளர் இருக்கானடா இந்த நாட்டுல. அவன் பேர் ஏன் ஒரு கல்விக்கூடத்துக்கு ஒரு இதுக்கு இருக்கா, ஒரு கல்லூரிக்கு இருக்கா? எதுக்கு ஏன் இல்ல? எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரு. செம்மொழி பூங்கா, செம்மொழி செம்மொழி ஐயா கருணாநிதி அவர்கள் பூங்கா எடுத்தவன செம்மொழி பூங்காவுக்கு ஏத்த மாதிரி என்னது இது? அவர் பேரை விட்டா வேற பேரு நிறுவுகிறீர்கள், நிறுவுகிறீர்கள். பெரியாரை தந்தை என்று சொல்லும் போதும் தமிழர் தலைவர் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்களை தமிழர் கடவுள், தமிழ் கடவுள் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருக்குது. இது மாதிரி ஒரு கேவலம். 5 முறை எங்களை ஆண்டவர், அதனால் அவர்தான் எங்களுக்கு ஆண்டவர் என்று சொல்வதை சகித்துக் கொண்டிருக்கிற மானங்கட்ட கூட்டமா மாறிக்கொண்டிருக்குது. அன்னைக்கே தலையாட்டாம நிமிந்து, ஏ யார் யா தந்தை, யார் யா தலைவர்னு கேட்டிருந்தா இவன் பேசிருப்பாங்களா அன்னைக்கு? கொடுமை. அதனால புறக்கணிக்கப்பட்ட வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான அண்ணல் அம்பேத்கர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார். அந்த வரலாற்றை நாங்கள் திருப்பி மீண்டு எழுதுகிற காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இனி எங்கள் அடையாளங்களை எவரும் மறைச்சு மூடிட்டு அப்படிலாம் எளிதில் கடந்து போயிட முடியாது. நீ இந்த சிலைய ஒரு வெங்கல சிலையா வச்சிருக்கியா? பிராஸ்ல செஞ்சு தள்ளி விட்டா விழுந்துரும் போல இருக்கு, ஓங்கி தள்ளினா உடஞ்சிரும் போல இருக்கு, கணத்தை மாலை போட்டா கழுத்தோட கீழே விழுந்துரும் போல இருக்கு. ஏன் உங்க சிலையெல்லாம் அப்படிதான் வைக்கிறீங்களா? உங்க சிலையெல்லாம் உலக புகழ்பெற்ற கடற்கரைய ரெண்டாவது பெரிய கடற்கரை ஆஸ்திரேலியா 1, 2. உங்களுக்கு எப்படி கல்லறையா மாறிச்சு? 6 அடி அதிகபட்சம் போனா ஒரு 60 அடியில படுக்கலாமாண்ணா? 2 2 ஏக்கர்ல படுத்து கிடக்குறாங்க திராவிட தலைவர்கள் எல்லாம். நாட்டின் விடுதலைக்கு தூக்குல தொங்குனீங்களா, செக்கிழுத்தியலா, சிறைப்பட்டியலா, வதைப்பட்டியலா, மிதிப்பட்டியலா, என்ன பண்ணீங்க நீங்க? எங்க முன்னோர்களா எங்க புதைக்கப்பட்டிருக்கான், எங்க இருக்குன்னு அடையாளம் தெரியாம எங்களை மறைச்சு வச்சிருக்க. இதுவே 1008 போராட்டம் போராடி, இந்த போராடி ஒரு இங்க நிக்கிறாப்புல நடந்து கன்னியாகுமரி இருந்து நடவேன வந்து போராடி ஒரு சிலையை வேண்டாம் வெறுப்பா வச்சுட்டு இருக்க. மாத்திட்டு ஒருங்க வெங்கலத்துல வைக்கணும். இல்லைன்னா வைக்கிற காலம் வருது என்ன எல்லாத்தையும் கோரிக்கை வச்சு கெஞ்சிக்கிட்டே இருப்பேன் வச்சுருக்கீங்க நீங்க. மனு கொடுக்கிற காலம் மாறி மனுவை பெறுகிற மனுவை கொடுக்க வேண்டிய தேவையில்லாத நிலைக்கு என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாத்துகிற காலத்தை உருவாக்குவோம்.